இன்னொரு, அதாவது நாங்கள் பழசுகளை தொலைச்சோமா இல்லையாண்டு முதியோர்களை சொல்கிறதா இருந்தால், எங்களுடைய ஆச்சி மேர் தொலைச்சிட்டோம், அப்பா மேர் தொலைச்சிட்டோம்டா, நாங்கள் கணக்கு இப்போ இன்னொன்று பார்த்தீங்களேண்டா, பாடசாலைக்கு செல்லுமா போல இப்போ முதியோர் எங்கே செல்லினம்? மருத்துவமனை வழியே செல்லினம். அங்கே பார்த்தா மருத்துவமனையில் கொப்பிகளோட நிற்கிறது இப்போ அதிகமான பேர், சரியா? ஆனால் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை. அப்போ அவர்கள் அந்த தங்களுடைய இயலாமை நேரம், அதாவது முதியோராக இருந்தால் அவர்களுக்கு சேலை அணிவதிலே பல இடர்பாடு இருக்கும். அதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சட்டையோடு வாரார்கள், கவுனோட வாரார்கள், மெக்சியோட வாரார்கள். அதுக்காண்டி நாங்கள் இளைஞர்கிட்ட உடுப்பை எல்லாம் முதியோர்கள் எடுத்து போட்டுட்டார்கள் என்ற கருத்து இல்லை. என்ற காரணம் அவர்களுடைய உடல்நிலை, காரணம் அவர்களுடைய ஆரோக்கியமின்மை, அவர்களால் அந்த அளவு நேரத்தை செலவழித்து இந்த சேலைகளை அணிய முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்களா என்ன செய், அதுகள் தங்களுக்கு ஏற்ற உடை அணிய வேண்டிய ஒரு தேவை கூட இருக்கு. அப்போ அதை நாங்கள் பழசுகள் அம்மா பிள்ளை முறை மாதிரி நிற்கணும் என்று சொல்கிறாங்க. அது ஒரு வகையில். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சேலையை விட அந்த உடைகள் எவ்வளவோ எவ்வளவோ பாதுகாப்பானது. என்ன ப்ளவுஸை அணிகிறோம், ப்ளவுஸை பார்த்தா ஜன்னல் வச்சு ராக்கு என்ன அப்படி இல்லாமல் அமைக்கிறோம், மேலே வட்டி கீழே வட்டி ரெண்டு இப்படியெல்லாம் சேலை அணிவதை விட அந்த கவுனா போடுறது, சுடிதார் போடுறது, ஜீன்ஸ் போடுறத விட ஒரு, அதாவது எங்களோட பெண்கள் என்று ஒரு பாதுகாப்பான உடையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த கலாச்சாரம் கலாச்சாரம் என்று சொல்லி கொண்டு போனால் நாங்கள் எவ்வளோ தூரம் இந்த கலாச்சாரங்களை பின்பற்றோம்டா கேள்விக்குறி, சரியா? அதால் நாங்கள் காலத்துக்கேற்ப முதியோர் மாறுகிறார்கள். அது யாரால? உங்களால். உங்களோட பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு பெற்றாருக்கு இருந்தால் அவர்கள் உங்கள் இந்த சந்தோஷங்கள்லேயே மகிழ்ச்சியாக இருந்துட்டு போகலாம். அதால் இது ஒரு பெற்றோர், அதாவது வயது முதிர்ந்தவர்களால் எங்களுடைய கலாச்சாரம் ஒழிக்கப்படுகிறது என்று சொன்னால் கூட, ஆனால் அதை ஒழிக்கிறதுக்கு காரணமாக இருப்பவர்கள் இந்த காலம், இந்த காலத்தவர்கள். இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.